ஏ
தாயாயர் பாடி பட்டன நாட்டாமை நந்த கோன் அவர் மனைவி யசோ அவர்கள் இரு பேர்கள் ஆயர்பாடி பட்டன நாட்டாமை நந்த கோனார் அவர் மனைவி யசோ அவர்கள் இரு பேர்களுக்கு காடு நிறைந்திருக்கு, கருப்பாடு ரொம்ப உண்டு, ஏறு நிறைந்திருக்கு, எருவ மாடு ரொம்ப உண்டு, பட்டி நிறைந்திருக்கு, பசுவ மாடு ரொம்ப உண்டு, வேலி நிறைந்திரு வெள்ளாடு ரொம்ப உண்டு, உட்கார்ந்து மோர்கடைய முக்காலியும் பொன்னால் இருந்து மோர்கடைய இருப்பு சேரும் தங்கத்தால் அனைத்து பால்கர
அட்டனத்தில் கோனாரு ஓதையா ரீதர்களுக்கு போனாரே தையாள் கிளிக்கு உண்டு இருக்கு உண்டு இருக்கு உண்டு இருக்கு உண்டு கடைய ஆலை அடைய ஓ தால ரைய
அனகையிரும் பொன்னால் பிடித்து பால் கறக்க பிடிகயிரும் தங்கத்தால் இப்படியா இருக்கும் போல் எல்லாம் நிறைந்திருந்தும் எல்லாம் நிறைந்திருந்தும் ஏந்தும் பிள்ளை கிடையாது.
ஆல இங்கே தால போது இருக்கு இருக்கும் யாரு
எல்லாம் நிறைந்திருந்தோம் ஐயா, எல்லாம் நிறைந்திருந்தோம், அவருக்கு அந்த
அவருக்கு எல்லாமே நிறைந்திருந்தும்
ஏந்தும் பிள்ளை கிடையாது.
பிள்ளை கிடையாது. ஏ
ஆயர்பாடி பட்டணத்திலே நாட்டாமை நந்த கோனாருக்கும் எல்லாம் அந்த கேமரா பார்க்க வேலை.
ஆமா,
ஆயர்பாடி பட்டணத்திலே நாட்டாமை நந்தகோனார் அவர் மனைவி யசோதை அவங்க ரெண்டு பேருக்கும் இல்லாத செல்வாக்கே கிடையாது.
என்னய்யா அசோதை இல்ல இல்ல
பட்டி நிறைந்திருக்க பசுவ மாடு ரொம்ப உண்டு, காடு நிறைந்திருக்க கருப்பாடு ரொம்ப உண்டு, வேலி நிறைந்திருக்க வெள்ளாடு ரொம்ப உண்டு, ஏறு நிறைந்திருக்க எருவமாடு ரொம்ப உண்டு.
உண்டு. ஆமையா அதிகம் உண்டு. ஆமா,
ஆயர்பாடி பட்டணத்து கோபியர்கள் நீங்க பார்க்க வேலை.
அதானே அதானே.
ஆயர்பாடி பட்டணத்துல
பிறகு
என்னய்யா
கோபியர்கள் வந்து உட்கார்ந்து மோர் கடைவதற்கு முக்காலி பொன்னாலயாம், இருந்து மோர் கடைவதற்கு இருப்பு சேறு தங்கத்தால.
என்ன? அடேங்கப்பா,
அந்த காலம் தங்கம் விலை குறையா
தங்கத்தால.
அப்ப எவ்வளவு வசதியா இருந்திருக்காங்க.
இருந்திருக்கு.
ஆ சரிதான்.
பிறகு அப்போ தங்க விலை கம்மியாக இருந்திருக்கு, வாங்கி போட்டிருக்காங்க.
எனக்கு தெரிய 17 ரூபாய்க்கு தங்கம் வித்துச்சு
எத்தனை ஒரு கிரானா ஒரு பவுனா?
ஒரு கிராம்.
போடுங்க.
ஒரு கிராம்.
ஆமா,
இப்போ ஒரு கிராம் எவ்வளவு?
8000 கூடயா?
இப்ப 8000.
8000 தாண்டிட்டு நினைக்க.
8000 தாண்டிடுச்சாம்ல? தாண்டிடுச்சோ?
ஆ
எவ்வளவு?
ஆமா,
8000.
300. சரி, தங்கம்னு சொல்லிக்கிடுவோம், வாங்கன முடியாது.
எனக்கு 2 பொட்டை பிள்ளை இருக்கு.
தங்கம்னு சொல்லிக்கிற வேண்டியதான்.
ஆ
மூத்த பிள்ளைக்கு தங்கம்னு பேர் விட்டு வச்சுருக்கேன்.
சரிதானே.
ரெண்டாவது பிள்ளைக்கு சின்ன தங்கம்னு பேரு.
ரெண்டாவது பிள்ளைக்கு வந்து கோல்டுன்னு வச்சுருக்கேன். ஆமாம்.
ஆ
மூத்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை கட்டு வந்தாங்க, பொண்ணு கேட்டு.
சரி.
மூத்த பிள்ளைய என் பிள்ளைக்கு மாப்பிள்ளைய பிடிச்சி போச்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு.
ஆ சரிதான்.
உடனே மாப்பிள்ளையோட அப்பாவும் அம்மாவும் சரி மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சி போச்சு, நம்ம மற்ற காரியத்தை பேசுவோம் அப்படின்னாங்க.
என்னஞ்சாங்க? சரி சரிதான். ஆ
அதுக்கு என்ன தாராளமாக பேசுவோம், உட்காருங்க அப்படின்னு உட்காருங்க அப்படின்னோம்.
சரி.
உட்காந்தோம், பாய விரித்து உட்காந்தோம்.
ஆ
பிள்ளைக்கு இந்த நகை சுருள் எவ்வளோ போடுவீன்னு கேட்டார் மாப்பிள்ளையோட அப்பா.
சரி, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஆ
நான் சொன்னேன்
ஆமா ஆமா.
ஆ
43 கிலோ போடும் அப்படின்னு.
43 கிலோவா?
ஆமாம்.
சரி.
43 கிலோ தங்கம்னா அவர் மகளுக்கு தங்கம்னு பேர் வச்சிருக்காரு.
ஆ
அவ 43 கிலோ இருக்கா.
ஆ இருக்கட்டும்
ஆமாம்,
வேற அதுக்கு மேல என்ன பெரிய தங்கம் வேணும்?
எடுக்கட்டும் எடுக்கட்டும்
என் பொட்டை பிள்ளையே தங்கம் தானே, அவளை
வாங்க வாங்க வாங்க.
எடுக்கட்டும் எடுக்கட்டும், வர சொல்லுங்க.
தங்கம்னு வேற பேர் விட்டு வச்சுருக்கேன்,
சரி சரி வாங்க.
ஆ வர சொல்லுங்க.
தங்கம்னு பேர் விட்டு வச்சுருக்கேன்.
சரி
அதனால 43 கிலோ 43 கிலோ போடும்னு சொன்னேன்.
சரிதான்.
ரொம்ப சந்தோஷமாக போச்சு அப்படின்னாரு.
ஆ
நீங்கள் ரொம்ப சிரிக்காதங்க, என் பிள்ளை பேர் தங்கம், என் பிள்ளைய தான் சொன்னேன்.
சரி. ஆ 43 கிலோ வெயிட்டு என் பிள்ளை தான் இருக்குது.
ஆமாம், அதனால் தங்கத்தை பற்றி பேசாதங்க அப்படின்னேன்.
ஆ சரி.
சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிட்டார்.
அப்படி முன்ன முன்ன.
அப்ப இப்படி ஆயர்பாடி பட்டணத்திலே நாட்டாமை நந்த கோனாருக்கும் யசோதை பெண்கொடியாளுக்கும் பிள்ளை இல்லாமலே கவலை கொண்டிருப்பதனால பார்வதி நீயே அவர்களுக்கு பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும்.
சரி. ஆமையா இருப்பதனால வேண்டும்.
என்னை கொண்டு வந்து அங்கே போட சொல்லி உன்னை கொண்டு வந்து இங்கே போட சொன்னா கமசராசன் பெண் குழந்தை நீ பிறந்திருக்கிறே என்று உன்னை விட்டு விடுவான்.
ஆமா ஆமையா
ஆயர்பாடி வட்டணத்திலே கண்ணனாக இருந்து நானே கம்சனை வதை முடிப்பேன் என்று சொல்ல ஆட்டுமென்று சம்மதித்து அந்த தேவகி திருவயச்சிலே யசோதை திருவயச்சிலே கண்ணபுரா எப்படி அவதாரம் செய்ய போறார் தெரியுமா?
சொல்ல. ஆமையா திருவயத்தில் எப்படி ஐயா
நாராயணன் பிறக்க போறார்.
பிறக்க போறா,
பிறக்க போறார்
அவர் நாட்டு துயர் தீர்க்க
தீர்க்க
ஐயா,
போறார்.
போறா,
தீர்க்க போறார்
ஏ கண்ணே வந்து பிறக்க
பிறக்க
கண்ணா,
போறார்.
போறா,
பிறக்க போறார்,
ஐயா பிறக்க போறார்.
போறா,
பிறக்க போறார்
அவர் கடவுள் துயர் தீர்க்க போறார்.
தீர்க்க போறா,
கண்ணா வந்து பிறக்க போறார்.
பிறக்க போறா,
ஏ கடவுள் யாரு தீர்க்க போறாயே,
அங்கே அச்சூதனார் பிறக்க போறார்.
பிறக்க போறா,
பிறக்க போறார்,
அரணார் துயர் தீர்க்க போறார்.
தீர்க்க போறா.
தீர்க்க போறார்.
அங்கே தேவகிக்கு கண்ணன் ஒரு
ஓ ஒரு
ஆதோம்
மாதம், யசோதைக்கு சக்தி
மாதம்
ஒரு மாதம்.
ஒரு மாதம்.
ஒரு மாதம்.
தேவகி திருவயற்றிலே கண்ணபிரான் அவதாரம் செய்த போது ஆயர்பாடி வட்டணத்தில் யசோதை திருவயற்றில் சக்தியும் கருவாக சனித்தார்.
ஆமையா. ஆமா.
அங்கும் இங்குமாகவே கருவாகவே சனித்த போது அங்கே தேவகிக்கு கண்ணன் 2 மாதம்,
என்னையா? மாதம்.
2 மாதம்.
அங்கே அசோதைக்கு சக்தி 2 மாதம்,
2 மாதம்.
ஐயா 2 மாதம்.
தேவகிக்கு கண்ணன் 4 மாதம்,
மாதம்.
4 மாதம்.
யசோதைக்கு சக்தி 4 மாதம்,
4
மாதம்.
அப்போ தேவகிக்கு 5 மாதம்,
மாதம்.
மாதம்.
5 மாதம்.
யசோதைக்கு சக்தி 5 மாதம்,
2 மாதம்.
5 மாதம்.
தேவகிக்கு கண்ணன் 8 மாதம்,
மாதம்.
8 மாதம்.
யசோதைக்கு சக்தி 8 மாதம்,
2 மாதம்.
8 மாதம்.
10 மாதம் முச்சும் பச்சு
பூம்பெற்றியா
முத்தும் பெற்று
அங்கே முச்சும் பச்சு
பூம்பெற்றியா
முத்தும் பெற்று
பரிபூரண கர்ப்பமான.
கர்ப்பமானாய
முத்தும் பெற்று
ஏ முத்தும் பெற்றியா
பரிபூரண கர்ப்பமானாயே.
அப்ப 10வது நல்ல மாதத்தில
அதத்தீல
ஏ மாதத்தில
பரிபூரண கர்ப்பத்தில
கர்ப்பத்தீல.
கர்ப்பத்தில
10 மாதம் முச்சும் வச்சு பரிபூரண கர்ப்பமாக இருக்கும் போது அந்த தேவகி திருவயற்றிலே கண்ணன் 10 மாதம், ஆயர்பாடி பட்டணத்தில் யசோதை திருவயற்றில் சக்தியும் 10 மாதம்.
ஆமையா. ஆமா. 10 மாதம்.
அப்ப அன்னைக்கு இரவு, இன்னைக்கு இரவு கண்ணை பிறக்கணும்.
சரி. ஆமா.
இன்னைக்கு ராத்திரி கண்ணன் பிறப்பதற்கு முன்னால கண்ணபிரான் வாசுதேவனுடைய கனவிலே தோன்றி, அப்பா வாசுதேவா, நானே இன்னைக்கு தேவகி திருவயற்றில் உனக்கு 8வது மைந்தனாக நான் பிறக்கப் போகிறேன்.
என்னய்யா? தோன்றி, ஐயா, ஆமா.
நான் பிறக்கும் போது ஆயர்பாடி பட்டணத்தில் யசோதை திருவயற்றிலே கண்ணை வந்து பார்வதி வந்து பிறப்பா.
ஆ பிறப்பாள்.
என்னை கொண்டு போய் யசோதை பக்கத்திலையும் பார்வதியை கொண்டு வந்து தேவகி பக்கத்திலையும் போட்டு விட வேண்டும் அப்பா.
ஆமா. ஆமா.
பார்வதி பெண் குழந்தைன்னு கம்சன் விட்டுருவான்.
சரி.
நான் கண்ணனாக ஆயர்பாடி பட்டணத்தில் இருந்து இந்த கம்சனை வதை முடிப்பேனப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஆட்டுமென்று சம்மதித்து இருக்க அது 10 மாதம் முச்சும் வச்சு பரிபூரண கர்ப்பத்தில இரவு நல்ல நேரத்தில
ஆமா. சரி. ஆமையா. ஆமா. எத்தில
நேரத்தில
கமசன் தங்கை தேவகியா அடிதொடியா
தேவகியா
உலைந்து
வயருளைந்து
ஏ வயதுரைந்து
வயருளைந்து
உலைந்து
வயதுரைந்து
ஆண் குழந்தை பெற்றெடுத்தார்.
பெற்றெடுத்தா
அடிதொடியா வயதுரைந்து ஏ ஆண் குழந்தை பெற்றெடுத்தாயே.
வயர் குலைந்து
ஏ
அவள் இடுப்பறிந்தா குறுக்கறிந்தா அடிதொடியா
அம்மா குறுக்கறிந்தா
குலைந்து
வயருளைந்து ஆண் குழந்தை
வயர் உறைந்து
எடுத்த
பெற்றெடுத்தாள்.
பெற்றெடுத்தா
அவ பெற்றெடுத்த திருமகந்தான் ஏழு வண்ண
திருமகந்தா
நிறத்தோடிய
நிறத்தோடு
நிறத்தோடு
ஓடிய
நிறத்தோடு அவள் ஈன்றெடுத்தால் ஒரு பாலகனை.
நிறத்தோடு
அழகனையா
ஏழு நல்ல நிறத்தோடு
நிறத்தோடிய
ஈண்டெடுத்தா பாலகனே.
அவன் பாலு நீரோ பவள நீரோ
நீரோ
பவள நீரோ
நீல நீரோ நிலவு நீரோ
அளவு நேரம்
நிலவு நீரோ
அது மான நீரோ மகிழ நீரோ
உள்ள நேரம்
மகள நீரோ
சங்கு நல்ல நிறத்தோடு சங்கு
தோடிய
நிறத்தோடு
தோடிய
நிறத்தோடு சங்கு சக்கர கையோ தான் பிறந்தான்.
நிறத்தோடு
பிறந்தா
நிறத்தோடு
நிறத்தோடிய
அப்ப சங்கு நல்ல நிறத்தோடு சங்கு
தோடிய
நிறத்தோடு
சக்கர கையோன் வந்து தான்
பிறந்தா
தான் பிறந்தான்.
பிறந்தான். கண்ணே வந்து பிறந்த போது
ஓடிய
ஐயா பிறந்த போது
தேவகி திருவயற்றிலே ஏழு வண்ண நிறத்தோடு என் பெருமான் வந்து அவதாரம் செய்த போது
அமையா
இவர் பிறந்த நேரத்தில் யசோதை திருவயற்றில் பார்வதியும் பிறக்க கண்ணனை யாருக்கும் தெரியாமல் பேழை பெட்டியில வைத்துக் கொண்டு யமுனை ஆச்சாம் நதி கரையை கடந்து கண்ணபிரானை யசோதை பக்கத்திலே போட்டு அவ குழந்தை பெத்த மயக்கத்திலே இருக்க கண்ணனுடைய அருளாலே கண்ணனை யசோதை பக்கத்தில் போட்டு பார்வதியை கொண்டு வந்து தேவகி பக்கத்திலே போட்டாங்க.
பிறக்க கொண்டு அமைய இருக்க என்னய்யா ஆஹா
இரவு நேரத்தில் இது யாருக்கும் தெரியல.
தெரியாது.
அப்போ இப்படி இருந்த உடனே என் பெருமானாகிய கோபால கண்ணே தேவகி திருவயச்சிலே வந்து பிறக்கவில்லை என்று பார்வதிதான் பிறந்திருக்கிறாள் என்று கம்சராஜன் தெரிந்து எட்டாவது ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு சொன்னாங்க, பொட்டை பிள்ளை பிறந்திருக்கு.
என்னய்யா கண்ணன் என்று ஆமா என்னமோ தெரியலையே.
அப்ப இந்த பிள்ளை நம்மளை எதுவும் செய்யாதா?
அதானே
இருந்தாலும் இதை விட்டு வைக்க கூடாது, இதனையே நாமல் கொன்று போட வேணும் என்று சொல்லி
கூடாது. ஆமையா
அந்த கம்சராஜன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்கின்றார்?
பார்வதியை காலை பிடித்து ஆகாயத்திலே வீசி உரை வாளை நீட்டி அந்த பிள்ளைய கொல்லணும்னு நீட்டுதான்.
ஆஹா நீ ஆமா
அப்போ உர வாளை நீட்டி கொல்லணும்னு நீட்டும் போது சக்தியை கொல்ல முடியுமா?
என்னாச்சு? முடியுமா?
மார்பிலே ஓங்கி ஒரு எத்து எத்தினா, டேய் கம்சா, உன்னை வதை முடிக்க எங்க அன்னை ஆயர்பாடி பட்டணத்திலே வளர்ந்து வருகிறார்.
ஏ கம்சா. ஆஹா.
நான் மறுபடியும் கன்னியாக அவதாரம் செய்ததுனால கன்னியா குமரியிலே கன்னி பகவதியாக நான் அமர்ந்திருப்பேன், அங்க வந்து என்ன பாருங்க அப்படின்னு அன்னைக்கு போய் உட்கார்ந்தாவதான் கன்னி பகவதி அம்மா.
சரி. ஆ பாருங்கள் ஆமா, இன்னைக்கு அம்பிகை இருக்கின்றாள். ஆமா.
அப்படி அந்த எம்பெருமான் கோபாலக்கண்ணன் ஆயர்பாடி பட்டணத்தில் நாட்டாமை நந்தகோனாருக்கு யசோதைக்கு மகனாகவே வந்து பிறந்தார் என்று சொல்லி அங்கே கூடி வந்த பெண்கள் எல்லாம்
என்னய்யா? ஆமா. ஆமையா. சொல்லி எல்லாம்
பெண்களெல்லாம்
கொலவ சத்தம் போடுவாரா.
ஓடுவாரா.
அங்கே சேர்ந்து வந்த பெண்கள்
போடுவாரா.
பெண்கள் எல்லாம்
எல்லாம் திருக்குலவை போடுவாரா.
பெண்களெல்லாம்
ஓடுவாரா.
அப்ப குலவை எதுவும் போட்டல்லவோ.
போடுவாரா.
லேவோ.
போட்டல்லவோ.
கண்ணபிரான் வந்து பிறந்தார் என்று ஆனந்த சந்தோஷப்பட்டு கண்ணனுக்கு 16ஆம் நாளிலே பெயர் சூட்ட வேணுமென்று நாட்டாமை நந்தகோனாருக்கு மகனாக பிறந்ததுனால நந்த கோபாலன் நவநீத கிருஷ்ணன் என்றே பெயரை கொடுத்தார்.
ஆமையா. ஆமா. ஆமையா. ஆ பேரை கொடுத்தார்.
நந்த கோபாலன் நவநீத கிருஷ்ணன் என்று பெயர் நாமத்தை சூட்ட கண்ணபிரானை கொல்லுவதற்காக கம்சராசன் பூதகியை அனுப்பி வைத்தான்.
ஆமா. ஆஹா.
பூதகியை அனுப்பி வைக்க கண்ணபிரான் பூதகியவும் கொன்று விட்டார்.
கொன்று விட்டார்.
சகடாசுரன் அனுப்பினார், அவரையும் கொன்று விட்டார்.
ஆமையா.
கலிங்கன் என்ற நாகத்தை அனுப்பினார், அவரையும் கொன்று விட்டார்.
ஆஹா.
இனி நம்ம இப்படியே இருந்து கொண்டிருந்தா கம்சராஜன் நம்மளை சும்மா விட மாட்டான்.
விடமாட்டான்.
கம்சராஜனை கொன்றே தீர வேணும் என்று கண்ணபிரான் ஆயர்பாடி பட்டணத்திலே பல லீலைகளை செய்து வைத்தார்.
வேண்டுமென்று செய்து விட்டார்.
பல லீலைகளை செய்து கண்ணபிரான் ஆயர்பாடி பட்டணத்திலே செய்யாத சேட்டையே கிடையாது.
ஆமா. ஆமா. இல்ல இல்ல.
வெண்ணெய்களை களவாடி தின்பது, உரியையிலிருந்து வெண்ணெயை தின்றுவிட்டு உரியை உடைத்து போடுவது, பெண்கள் குளிக்க போனா அவங்க ஆடையை கொண்டு வன்னி மரத்திலே வைத்துக் கொள்வது, இப்படி வீட்டுக்கு வீடு ஒரே சேட்டை.
ஆமா. ஆ போடுவது. ஆமையா. ஆமா, ஒரே சேட்டை.
அப்ப கண்ணன் இப்படி சேட்டையை செய்யும் போது யசோதை ஒரு நாள் கண்ணபிரான் மண்ணை எள்ளி திங்கும் போது மண்ணை திங்குறாயா என்று கையை ஓங்கினான்.
என்னய்யா? சரி. ஓங்கினாள்.
கண்ணன் ஆன்னு வாயை திறந்தார்.
அடேங்கப்பா.
கண்ணன் வாயுக்குள்ளே எம்பெருமான் சயனமாய் இருப்பதை கண்டு அவர் வாயிற்குள்ளே ஒரு அகில உலகத்தை கண்டு மயங்கி கீழே விழுந்தார்.
கண்டு கீழே விழுந்தாள்.
மறுபடி எந்திரித்தவா கண்ணன் தான் நமக்கு மகனாக பிறந்திருக்கிறார் என்று கையெடுத்து வணங்கி தாங்கள் அவதரித்த விவரம் என்னவென்று கேட்க கமுசனை வதை முடிக்க நான் எடுத்தேன் இந்த கண்ணன் அவதாரம் அப்படி
வணங்கி கேட்டபோது அவதாரம். ஆமா.
அப்படின்னு கண்ணன் காட்சி கொடுக்க அப்ப கம்சர் அப்படி ராஜ மன்னன் பார்த்தா இனி இந்த கண்ணனை வதை முடிக்கணுமானா ஆயர்பாடி மக்கள் எல்லாம் நம்ம அரண்மனைக்கு வந்தாதான் இந்த கண்ணனை கொல்ல முடியும் அப்படின்னு தயிர் வெண்ணெய் மோர் எல்லாம் இன்னையிலிருந்து என் அரண்மனைக்குத்தான் வரணும்னு சொல்ல, வரும்போது யார் நாமத்தை போட்டு வருகிறாரோ அவரை ஓட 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 விரட்டுன்னு சொல்லி ஆனைக்கு உலக்கைய கையில கொடுத்து வாசல்ல நிப்பாட்டுனான்.
சரி. என்னய்யா? வேண்டும். ஆமா சொன்னபோது வருகின்றாரோ சரி ஆமையா.
கண்ணே ஆதி மூலமே அபாயம் என்று சொல்ல கண்ணபிரான் வரும்போது உலக்கை வைத்திருந்த ஆனை கமுசராஜனை ஓட ஓட விரட்டியது.
சொன்னபோது விரட்டியது.
அப்போ ஓட ஓட விரட்டும் போது
விரட்டும் போது
போதியா
வாராரே கண்ணபிரான்.
வீரா.
கண்ணவீராம்
ஆனையாகப்பட்டது கமசராஜனை விரட்ட கண்ணபிரான் ஓங்கி ஓர் எத்து எத்தினார்.
ஆமையா. ஏத்தினார்.
அங்க போய் விழுந்தான் கமுசன்.
சர்தான
அந்த கமசராஜனை வதை முடிக்க வேணும் என்று கையிலே வைத்திருந்த சங்கு சக்கரங்களை கொண்டு அந்த சக்கராயுதத்தை ஏவல் செய்து அந்த கஞ்ச கமுசனைத்தான் வதை முடித்தார்.
வேண்டுமென்று ஆமையா. ஆமா.
ஏ வத முடித்தார்
முடித்தா
வதை முடித்தார்.
வத முடித்தார்
கண்ணனான கோபாலன்
ஐயக்க முசனை தாவத முடித்தார்.
பாலா பதை முடித்தா
ஏ கண்ணனான கோபால
அந்த கமுசனைத்தான் வதை முடித்து
முடித்து
ஏ வத முடித்து
கண்ணபிரான் வாராரே.
வாராரே.
கஞ்ச கமுசனை வதை முடித்து கண்ணனாகப்பட்டவர் தேவகிக்கும் வாசுதேவனுக்கும் அந்த கரூருமாம் பட்டணத்தை பட்டம் சூட்டி வைத்து ஆயர்பாடி பட்டணத்து மக்களுக்கு என்னை வளர்த்த உங்களுக்கு நான் திருமகன்தான், என்னை வளர்த்த உங்கள் குடும்பத்தை வாழையடி வாழையாக வாழ வைத்து உங்க ஆடு மாடுகளை பெருகச் செய்வேன் என்று கண்ணபிரானாகப்பட்டவர் ஆயர்பாடி பட்டணத்திலே அவதாரம் செய்து திருப்பார் கடலிலே வைகுண்டபதியிலே பாமா ருக்மணி சமேதராகவே போய் அமர்ந்தார்.
ஆமையா. ஆமா. ஆமா. சரிதான். ஆ வாழ வைத்து என்று ஆமையா. ஆமா. என்னையா ஆரே.